Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போற படம் இப்போ தேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க ஹாலிவுட் படம். படத்தோட name Sisu Road to Revenge. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன சிசு பார்ட் ஒன்னோட சீக்வலா இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. சிசு பார்ட் ஒன் ஒரு சைலண்ட் ஹிட்னு சொல்லலாம். ஆக்ஷன் த்ரில்லர் படங்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு அந்த படம் பிடிச்சிருந்துச்சு அந்த டைம்ல. அதோட சீக்வலா இப்போ ரிலீஸ் ஆயிருக்க சிசு டூ படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்ட் ஒன்னோட கண்டினியூட்டி தான். இந்த ஸ்டோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. சோவியத் யூனியன் செகண்ட் வேர்ல்டு வாரோட எண்டில் ஃபின்லாண்டோட ஒரு பகுதியை தன்னோட கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. அந்த பகுதியில இருக்க தன்னோட ஃபேமிலியை பார்க்கறதுக்காக ஹீரோ சோவியத் யூனியன் கண்ட்ரோல்ல இருக்க ஃபின்லாண்டுக்குள்ள போறாரு. அங்க போய் பாக்குறப்ப அவரோட ஃபேமிலியில அவர் வீடு மட்டும்தான் இருக்கு. ஃபேமிலியில இருந்த எல்லாரையும் வார் டைம்ல கொடூரமா கொன்னு இருப்பாங்க. ஸோ தன்னோட ஃபேமிலி தான் இல்லை, தான் இருந்த வீடையாவது தான் கூட எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வுட் பேஸ் பண்ண வீடு ஃபுல்லா டிஸ்மேண்டில் பண்ணி தன்னோட ட்ரக்ல ஏத்திட்டு ஹீரோ கிளம்புறாரு. பேரலா இன்னொரு பக்கம் ஹீரோட ஃபேமிலியை கொடூரமா கொன்ன ரெட் ஆர்மி ஜெனரலை ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு ஹீரோவை கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்கை முடிச்சா உனக்கு பணமும் ஃப்ரீடமும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த டாஸ்கை கொடுக்குறாங்க. ஸோ இந்த டாஸ்கை வில்லன் கையில எடுத்துக்கிட்டு ஒரு மிலிட்ரி டீமோட ஹீரோவை கொல்றதுக்காக களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Sisu Road to Revenge. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். வழக்கமா ஹாலிவுட் படங்கள் எல்லாத்துலயும் டெக்னிக்கல் விஷயங்கள் எந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான். சிசு ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தவங்களுக்கும் நல்லா தெரியும், அந்த படத்தோட மிகப்பெரிய பலமும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஆக்ஷன் சீக்வன்சஸ் ஒன்று ஒன்றும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்டார்டிங்ல பைக்ல ஆரம்பிக்கிற ஒரு சேஸ் ஃபிளைட் வரைக்கும் போய் முடிகிற இடங்கள்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வரும், அது சூப்பராகவும் பண்ணியிருப்பாங்க அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை. அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸ்ல வர ஆக்ஷன் சீக்வன்சஸ் கிரியேட்டிவா இருக்கும், அதுவும் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொன்னால் இந்த படத்தில் ரெண்டு கேரக்டர்ஸ் தான் மேஜர் கேரக்டர். ஒன்று ஹீரோ, இன்னொன்று வில்லன். இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க.
அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல சுவாரஸ்யமான விஷயம்னா இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ண மாரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆகுற ஆக்ஷன் சீக்வன்ஸ் இன்ட்ரோல் முடியிற வரைக்கும் செமையாக கொண்டு போயிருப்பாங்க. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் கிரியேட்டிவாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் டவுன் லெவன் போய் கிளைமேக்ஸ்ல தான் ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது கிரியேட்டிவா இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமா போறதுக்கு இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இருக்க பிரச்சனைன்னு சொல்லணும்னா இந்த படத்துக்கும் லாஜிக்குக்கும் சுத்தமா சம்மந்தம் கிடையாது. ஃபர்ஸ்ட் பார்ட்டும் அப்படிதான் இருக்கும், அதே மாதிரி தான் இந்த பார்ட்டும். இந்த படத்துல வர ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பாக்குறப்ப இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி தோணும். அது மட்டும் இல்லாம ஹீரோ ரத்த கலரியா இருப்பாரு, அவர் போட்டு அடி அடின்னு அடிச்செல்லாம் இருப்பாங்க. பட் அப்பயும் அவரு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு தான் இருப்பாரு, அவருக்கு எதுவும் ஆகாது. இந்த மாரி லாஜிக்கே இல்லாம அந்த தெலுங்கு படங்கள்லாம் காட்டுவாங்க பாத்தீங்களா, அந்த மாரி லாஜிக்கே இல்லாம நிறைய பண்ணியிருப்பாங்க. கிளைமேக்ஸ்ல வச்சிருக்க ஆக்ஷன் சீக்வன்ஸ் கிரியேட்டிவா இருக்கும், பட் அதுல இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாரி நமக்கு தோணும். அதுவும் லாஜிக் இல்லாம தான் இருக்கும். ஸோ லாஜிக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வில்லன் கேரக்டர் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பண்ணியிருக்கலாம். ஆஹ் இந்த படத்துல வைலன்ஸுங்கிறது சில இடங்கள்ல வாலண்டியரா உள்ளார திணிச்ச மாரி இருக்கும். அது குறிப்பா சொல்லணும்னா ட்ரெயின் உள்ள அந்த பாட்டில்லாம் செதறி இருக்கும், அதுல ஹீரோ கால் வைக்கிறது, அதுக்கப்புறம் உருண்டு போறது, அந்த சீக்வன்ஸ்லாம் கண்டிப்பா தேவையா, அந்த அளவு வயலன்ஸ் தேவையா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் சிசு பார்ட் ஒன் பார்த்து பிடிச்ச ஆடியன்ஸுக்கு இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும். இப்படிதான் இந்த படத்தை சிம்பிளா சொல்லலாம். லாஜிக் பார்க்குற ஆடியன்ஸுக்கும் இந்த படத்துக்கும் சுத்தமா சம்மந்தம் கிடையாது. ஸோ சிசு பார்ட் ஒன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்ட் டூவை ட்ரை பண்ணுங்க. இந்த படத்துல எக்ஸ்ட்ரீமான வயலன்ஸ் இருக்கும். ஸோ இந்த படம் அடல்ட்ஸ் ஒன்லி படம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.